Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் அவுட் சோர்ஸ் பார்ட் 3 பா. ஸோ பார்ட் 1 2 பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3யில் வந்து பார்த்தோன்னா நம்ம 78 பேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்ப்பா. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்கப்பா. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 3000. சரிங்களாப்பா? 3000னா என்னப்பா? 3000னா 3 கூட்டல் 1000. ஸோ இது போட்டுடலாம். மூ உலகு என்றால் 3 கூட்டல் உலகு. மூ உலகு என்றால் 3 கூட்டல் உலகு. சரிங்களாப்பா? ஸோ முக்காலம்னா என்னப்பா? முக்காலம், முக்காலம் என்றால் 3 கூட்டல் காலம். சரிங்களா? 300 3 கூட்டல் 100. முவ்வட்டினா 3 கூட்டல் வட்டிப்பா. முவ்வட்டினா 3 கூட்டல் வட்டி. சரிங்களா? ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த இதில் பார்க்கும்போது ஆண் கூட்டல் அழகு ஆண் அழகு. மரம் கூட்டல் உண்டு மரம் உண்டு. ஸோ இதுவும் போட்டுடலாம். கல் எறிந்தான் கல் கூட்டல் எறிந்தான். பொன்னழகிது பொன் கூட்டல் அழகிது பொன்னழகிது. பொன் கூட்டல் அழகிது பொன்னழகிது. ஸோ இதுவுமே போட்டுடலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், மருந்து கூட்டல் பை. என்னப்பா? மருந்து பை, இதுவும் போட்டுடலாம். குரக்கு மனம், குரங்கு கூட்டல் மனம் குரக்கு மனம். ஸோ இருப்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. இருப்பு கூட்டல் வலிமை இரும்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. ஸோ இரும்பு கூட்டல் ஆணை எல்லாரும் போட்டிருந்தீங்கப்பா, சூப்பர். சரிங்களா? அடுத்தாலும் ரொம்ப முக்கியம் என்னப்பா சொன்னேன்? கன்றா. சரிங்களா? கன்று கூட்டலா கற்றா என்பது சரியான விடை. கன்று கூட்டலா சேர்த்து எழுதுக. ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா, பேட்சுடன் நம்பர். சரிங்களா? நம்பர் போட்டு கன்று கூட்டலா சேர்த்து எழுதுக கமெண்ட் பண்ணுங்க. பந்து கூட்டல் நலம் பந்து நலம். சரிங்களா? பன்னலம் வராது, பந்து கூட்டல் நலம் பந்து நலம் அப்படியே வரும்பா. ஸோ அடுத்தது பாருங்க, நெண்டு கூட்டல் வலை நெண்டு வலை. சரிங்களா? நெண்டு கூட்டல் வலை நெண்டு வலை அப்படியே வரும். சங்கு கூட்டல் இனம் சங்கினம். சங்கு கூட்டல் இனம் என்னப்பா? சங்கினம். சரிங்களா? இதெல்லாம் பேசிக் தான், பேசிக் போட்டுடலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்லாம் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது வேல் கூட்டல் யாவன். வேல் கூட்டல் யாவன் வேலி யாவன். வேலி யாவன். மண் கூட்டல் யாப்பு மண்ணியாப்பு. ஸோ நோட் பண்ணிக்கோங்கப்பா, முக்கியம் முக்கியம். மண் கூட்டல் யாப்பு மண்ணியாப்பு. மண் கூட்டல் யாப்பு மண்ணியாப்பு. மண் கூட்டல் யாப்பு மண்ணியாப்பு. வேய் கூட்டல் கடிது. சரிங்களா? வேய் கூட்டல் கடிது அப்படியே வரும். மெய் கூட்டல் கீர்த்தி மெய் கீர்த்தி. நாய்க்கால் நாய் கூட்டல் கால். வேய்குழல் வேய் கூட்டல் குழல் வேய்ங்குழல் அப்படிங்கிறதும் வரும். வேய்ங்குழல் அப்படிங்கிறதும் வரும். சரிங்களா?
ஸோ யான் கூட்டல் கை என் கை. ஸோ உங்களுக்கான கேள்வி தன்கை என்பதை பிரித்து எழுதுக. ஸோ உங்களுக்கான இரண்டாவது கேள்வி தன்கை என்பதை பிரித்து எழுதுக. ஸோ கமெண்ட் போடும்போது நான் கேட்குற எல்லா கேள்வியும் ஒரு நோட்டில் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி கடைசியாக எல்லா கேள்விக்கும் போடுங்க. சரிங்களாப்பா? யான் கூட்டல் குறியேன், யான் குறியேன், யான் கூட்டல் குறியேன், யான் குறியேன். யான் கூட்டல் பனி எற்பணி, யான் கூட்டல் பனி எற்பணி, ரொம்ப ரொம்ப முக்கியம். யான் கூட்டல் பனி எற்பணி. சரிங்களாப்பா? ஸோ அடுத்தால பாருங்க, வேர் கூட்டல் சிறிது வேர் சிறிது. கார் கூட்டல் பருவம் கார் பருவம். ஸோ இதுவும் போட்டுடலாம். தேர் கூட்டல் தட்டு தேர் தட்டு. ஆர்கோடு, ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு. இதெல்லாம் பேசிக் தான்ப்பா. கால் கூட்டல் குறை கார் குறை, கால் கூட்டல் குறை கார் குறை. கால் கூட்டல் சிறிது கார் சிறிதும் வரும். கால் கூட்டல் நெறிந்து, சாரி கல் கூட்டல் நெறிந்தது கண் நெறிந்தது, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணுங்கப்பா. கல் கூட்டல் நெறிந்தது கண் நெறிந்தது. சரிங்களாப்பா? கல் கூட்டல் நெறிந்தது, அந்த இல்லு வந்து இன்னா மாறுது. சரிங்களா? முக்கியமானது. ஸோ உங்களுக்கான மூன்றாவது கேள்வி கல் கூட்டல் நெறிந்தது சேர்த்து எழுதுக. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காது. கல் கூட்டல் மாலை கண் மாலை, கல் கூட்டல் மாலை கண் மாலை. இரண்டு சுழின்பா, இரண்டு சுழியின். கல் கூட்டல் மாலை கண் மாலை. இந்த இட்டு வந்தால் மூணு சுழியின். ஸோ லட்டுக்கு வர இல் வந்தால் ரெண்டு சுழியின். ரொம்ப முக்கியம்பா, நோட் பண்ணி சைடில் எழுதி வச்சுக்கோங்க. கால் கூட்டல் யாது அப்படியே வருது பாருங்க, கல் யாதுன்னு வர கிடையாது. கால் கூட்டல் யாது கால் யாது, கால் கூட்டல் யாது கால் யாது. கல் கூட்டல் யானை கல் யானை. சரிங்களா? அப்படியே இயல்பாக வருது. கல் கூட்டல் யானை கல் யானை. சரிங்களாப்பா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கப்பா, வேல் கூட்டல் தீது வேறீது. ஸோ பார்த்தோமா, வேல் கூட்டல் தீது வேறீது. தோன்றல் கூட்டல் தீயன் தோன்றரியன், தோன்றல் கூட்டல் தீயன் தோன்றரியன். ஸோ இது வரையும் நம்ம பார்த்துருப்போம்ப்பா நம்ம முன்னாடி வீடியோவில். ஸோ நம்ம ரிவிஷன் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கற்குறைனா கல் கூட்டல் குறை. வேர்படைனா என்னப்பா? வேல் கூட்டல் படை. வேற்படை என்றால் வேர் கூட்டல் படை வேற்படை. வேர்க்கண், வேர்க்கண்ணா வேல் கூட்டல் கண். ஸோ வேர்க்கண் என்றால் வேல் கூட்டல் கண். குயில் ப்ளஸ் குரிது, குயில் ப்ளஸ் கரிது, குயில் ப்ளஸ் கரிதுனா குயில் கரிது, எழுவாய் தொடர் அப்படின்றாங்க. கால் கூட்டல் கை கால் கை. சரிங்களா? அது வந்து உம்மை தொகைன்னு சொல்கிறாங்க. கால் கூட்டல் கை கால் கை உம்மை தொகை. சரிங்களா?
கல் ப்ளஸ் தீது கற்றீது கக்ரீது இரண்டும் வரும். கக்ரீது, சரிங்களா, கற்றீதும் வரும். கல் ப்ளஸ் தீது கற்றீது, கல் ப்ளஸ் தீமை கற்றீமை, கல் ப்ளஸ் தீமை கற்றீமை. முள் ப்ளஸ் தீது முக்டீது, முள் ப்ளஸ் தீமை முக்டீமைப்பா. இது ரெண்டும் நோட் பண்ணுங்கப்பா. முள் ப்ளஸ் தீமை முட்டீமை, முள் ப்ளஸ் தீமை முட்டீமை. தெவ்யாது பிரித்து எழுதுக. தெவ்வு கூட்டல் யாது, தெவ்யாது பிரித்து எழுதுக. தெவ்வு கூட்டல் யாது தெவ்யாது. சரிங்களாப்பா? ஸோ அவ்வு கூட்டல் கடிய அக்கடிய, இவ்வு கூட்டல் கடிய இக்கடிய. ஸோ அஞ்ஞானம்னா அவ்வு கூட்டல் ஞானம். ஸோ இதெல்லாம் போன வீடியோவிலே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுவரையும் நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ பொன் கூட்டல் நன்று பொன்னன்று. சரிங்களா? கல் கூட்டல் நன்று கண்ணன்று, ரெண்டு சுழின்பா. ஸோ மண் கூட்டல் நன்று மண்ணன்று, மூணு சுழியன். ஸோ ரொம்ப முக்கியம்ப்பா. முள் கூட்டல் நன்று. ஸோ ஸ்கூலுக்கு வரலாம். ஸோ இந்த இல் வந்துச்சு அப்படின்னா மூணு சுழியன் வரும். ரொம்ப முக்கியம், மூணு சுழியன் வரும். கல் கூட்டல் தீது கற்றீது, மண் கூட்டல் தீது மண்டீது, மண் கூட்டல் தீது மண்டீது. சரிங்களாப்பா? நோட் பண்ணிக்கோங்கப்பா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, வாலிய கூட்டல் கொற்றா வாலி கொற்றாவாம். இந்த யா வந்து மறைஞ்சிருமா. சரிங்களா? கெடுதல் விகாரம். வாலிய கூட்டல் சாத்தா வாலி சாத்தா அப்படிங்கிறாங்க, வாலி சாத்தா. சரிங்களா? ஸோ பூக்கூட்டல் கொடி பூங்கொடி. சரிங்களா? பூக்கூட்டல் கொடி பூங்கொடி. ஸோ தோன்றல், புதிதாக ஒரு எழுத்து தோன்றல்னா பூங்கொடின்னு சொல்கிறாங்க. அல் கூட்டல் திணை, இல்லு வந்து என்னவா மாறுது? இக்கா மாறுது, அக்கா மாறுது. அல் கூட்டல் திணை அக்ரிணை. ஸோ திரியுது, அல் வந்து திரிஞ்சி மாறுறதுனால அக்ரிணை. நிலம் கூட்டல் வளையம் நில வளையம், நிலம் கூட்டல் வளையம் நில வளையம். 6 கூட்டல் 10 என்னப்பா? 60 இல்லை 60. 6 கூட்டல் 10 60, 6 கூட்டல் 10 60. பனை கூட்டல் காய் பனங்காய். சரிங்களா? பனை கூட்டல் காய் பனங்காய். ஸோ அடுத்தது பாருங்கப்பா, முக்கியமானது நோட் பண்ணிக்கோங்க, இதுல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோக கூட்டல் ஏகநாயகன் லோகை கநாயகன். சரிங்களா? வாயிலே நுழையலப்பா. லோக கூட்டல் ஏகநாயகன் லோகை காநாயகனது கநாயகனப்பா, கநாயகன். சரிங்களா? இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா, வாயிலே வரல, நோட் பண்ணிக்கோங்க. சிவ கூட்டல் ஐக்கியம் சிவைக்கியம், சிவ கூட்டல் ஐக்கியம் சிவக்கியம். சரிங்களாப்பா? தரா கூட்டல் ஏக வீரன், தரா கூட்டல் ஏக வீரன் தரை கவிரன். சரிங்களாப்பா? இதெல்லாம் எப்படி அவருடைய அறிவுக்கு புலப்பட்டிருக்குன்னு பாருங்க. தரா கூட்டல் ஏக வீரன் தரை கவிரன். சரிங்களா?
மகா கூட்டல் ஐஸ்வர்யம் மகைஸ்வரியம். சரிங்களா? மகா கூட்டல் ஐஸ்வர்யம்னா என்னப்பா? மகைஸ்வரியம் அப்படிங்கிறாரு. ஸோ கலச கூட்டல் ஓதனம் கலசௌதனம். ஸோ இந்த மாதிரி தான்ப்பா கங்காவாகம் கேட்டாங்க, ஞாபகம் இருக்காங்கப்பா. ஸோ அதே மாதிரி கலச கூட்டல் ஓதனம் கலசௌதனம் அப்படின்றாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்கப்பா. படித்து தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஸோ உங்களுக்கான கேள்விகள் வந்துட்டதுப்பா. நம்ம கேட்ட குரூப் 4 கொஷின். திவ்ய கூட்டல் ஔடதம் திவ்ய ஔடதம். ஸோ இங்கே பாருங்கப்பா, இங்கே இருக்குப்பா அந்த கொஷின். கங்கா கூட்டல் ஓகம் கங்கௌகம். கங்கா கூட்டல் ஓகம் என்னப்பா? கங்கௌகம். TNPSC group 4ல் கேட்ட கேள்வி இங்கே தான் இருக்கின்றது. ஸோ இதை பார்த்துட்டு போயிருந்தேன்னா அழகாக ஒரு மார்க் அடிச்சிருக்கலாம். சரிங்களாப்பா? மகா கூட்டல் ஔதாரியம் மகௌதாரியம். ஸோ கங்கா கூட்டல் ஓகம் கங்கௌகம். ஸோ ஓகம் நோட் பண்ணிட்டீங்களாப்பா? ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. சார் நாங்கள் எக்ஸாமே முடிச்சுட்டு வந்துட்டோமே சார், இப்போ கேட்குறாங்களே சார் அப்படிங்கிறீங்களா? சரிப்பா, வேறு வழி இல்லை, எழுதி தான் ஆகணும். சரிங்களா? மார்பு கூட்டல் கடுமை மார்பு கடுமை. ஸோ அது வந்து இடைத்தொடர், ஆயுதத்தொடர், நெடில் தொடர், உயிர் தொடர். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு, இன்னும் திரும்ப பார்த்துப்போம். ஆட்டுக்குட்டல் கால் ஆட்டுக்கால். சோறு குட்டல் வளம் சோற்று வளம். சோறு குட்டல் வளம் சோற்று வளம். இரு வந்து சேருது. ஓகேங்களா? தோன்றல். முரடு குட்டல் மனிதன் முரட்டு மனிதன். முரடு குட்டல் மனிதன் முரட்டு மனிதன். வயிறு குட்டல் இடை என்னப்பா? வயிற்றிடை. வயிறு குட்டல் இடை வயிற்றிடை என்பது சரியான விடை. வீல் கூட்டல் தீது வீழ் தீது. யாழ் கூட்டல் கருவி யாழ் கருவி. ஊழ் கூட்டல் பயன் ஊழ் பயன். ஸோ அப்படியே தான் வருது. குமிழ் கூட்டல் கோடு குமிழங்கோடு வரும், குமிழ் கோடும் வரும். சரிங்களா? இது பேசிக் தான்பா, போட்டுடலாம். ஸோ கஷ்டமானது கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நமக்கு கஷ்டமானது தான் கேட்குறாங்க. சரிங்களாப்பா? ஸோ அடுத்தால பார்க்கும்போது முள் கூட்டல் குறை முட்குறை. முள் கூட்டல் குறை முட்குறை. அருள் கூட்டல் செல்வம் அருட்செல்வம். வால் கூட்டல் கண் வாட்கண். சரிங்களா? எந்த இல் வந்தால் எந்த இட்டு வருது. சரிங்களா? வால் கூட்டல் கண் வாட்கண், ஸ்கூலுக்கு வர இல். சரிங்களாப்பா? பொருள் கூட்டல் பெரிது பொருள் பெரிது. பொருள் கூட்டல் புகழ் பொருள் புகழ். சரிங்களா? அடுத்து முள் கூட்டல் குறை முட்குறை. சரிங்களா? இது பார்த்தாச்சு. வால் கூட்டல் மாண்டது வான் மாண்டது. சரிங்களா? வால் கூட்டல் மாண்டது வான் மாண்டது.
வால் கூட்டல் மாண்பு. ஸோ பள்ளிக்கு வர்றலா ஸ்கூலுக்கு வர இல் வந்தால் 3 சுழின்னு வரும், நோட் பண்ணிக்கோங்கப்பா. வால் கூட்டல் மாண்பு வான் மாண்பு. சரிங்களா? முள் கூட்டல் வலியுது முள் வலிமைது. ஸோ தோல் கூட்டல் வலிமை தோல் வலிமை. ஸோ இதெல்லாம் அப்படியே பேசிக்காக இருக்குது. எயின் கூட்டல் குடி எயின குடி, எயின் கூட்டல் குடி எயின குடி. சரிங்களா? எயின் கூட்டல் சேரி எயின சேரி, எயின சேரி. சரிங்களா? உச்சரிக்கும் போது தெளிவாக திரும்ப திரும்ப படிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது, மனப்பாடம் மட்டும்தான். சரிங்களாப்பா? வான் கூட்டல் நன்று வான நன்று, வான் கூட்டல் நன்று வான நன்று. ஸோ தமிழ் கூட்டல் அரசன் சேர்த்து எழுதுக. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, தமிழ் கூட்டல் அரசன் சேர்த்து எழுதுக. செம்பொன் கூட்டல் நன்று செம்போனன்று, செம்பொனொன்று. சரிங்களா? செம்பொனன்று. ஓகேவா? வான் கூட்டல் நன்மை வான நன்மை, 2 சொல்லின்பா பார்த்துக்கோங்க. செம்பொன் கூட்டல் நன்மை செம்பொன் நன்மை. சரிங்களா? செம்பொன் கூட்டல் நன்று செம்பொனன்று, செம்பொன் கூட்டல் நன்மை செம்பொன் நன்மை. சரிங்களா? செம்பொன் நன்மை. ஓகேவா? பொன் கூட்டல் தகடு பொற்றகடு, பொன் கூட்டல் தகடு பொற்றகடு. பொன் கூட்டல் மாச்சி என்னப்பா? பொன் மாச்சி. பொன் கூட்டல் வண்ணம் எல்லாமே 2 சொல்லின்பா. பொன் கூட்டல் வண்ணம் பொன் வண்ணம். பொன் கூட்டல் பெரியது பொன் பெரியது. பொன் கூட்டல் மாண்டது பொன் மாண்டது. பொன் கூட்டல் யாது பொன் யாது. சரிங்களா? எல்லாமே 2 சுழியன். ஓகேவா? ஸோ எழுத்து முடிஞ்சதுப்பா. ஸோ அடுத்து நம்ம சொல் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமானது பார்ப்போம். ஸோ அந்த எழுத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் ஒரு கொஷின், குரூப் 2ல் ஒரு கொஷின். ஸோ அந்த 2 கேள்வியுமே கடினமான ஒரு கேள்வி. ஸோ இந்த புத்தகத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போட்டிருக்கலாம். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி புத்தகத்தில் கேட்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு படிப்போம். சரிங்களாப்பா? ஸோ அடுத்தது இதில் என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எழுத்திலே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகலாம் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தோன்னா இலக்கணம் வந்து பார்த்தோன்னா நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது அக்ரிணை, அக்ரிணைனா உயர்வெள்ளாத்திணை, அல் கூட்டல் திணை. ஸோ இது நம்ம போட்டுருவோம். களிறு மரங்கள், ஒன்றன் பால் பலவின் பால். சரிங்களா? ஒன்றன் பால்னா என்னப்பா? ஒன்றன் பால்னா ஒரே ஒருமையை குறிக்கும். பன்மைனா மரங்கள். சரிங்களா? ஆடுகள் மாடுகள் இந்த மாதிரி பழசை குறிச்சு அப்படின்னா பலவின் பால் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வினைமுற்று. ஸோ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரிங்களா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரிங்களா? இதெல்லாம் வந்து வேற்றுமை ஒரு புதிய புத்தகத்தில் இருக்கிறதே பார்த்தாலே போதுமானது. சரிங்களா? ஸோ இடக்கரக்கல், மங்களம், குழுவு குறி இந்த மாதிரியான வகைகள் எல்லாம் நம்ம புதிய புத்தகத்திலே நம்ம ஈஸியாக நம்ம பார்த்துருவோம்.
ஸோ இதில் ரெண்டு பாரு கொடுத்துருக்காங்க. அவனே குட்டல் கண்டாம் அவனே கண்டான், அவனோ குட்டல் கண்டான் அவனோ கண்டான். ஸோ அப்படியே வருதுப்பா, அப்படியே சேர்த்து எழுதிட்டாங்க. அதில் இருக்கிறதே அப்படியே வருது. சரிங்களா? சில இது வந்து அதில் இருக்கிறதே அப்படியே வந்துடும். சரிங்களா? சில இது அப்படியே வந்துடும். ஸோ அடுத்தது பெயரச்சம் வினையச்சம். அடுத்தது காரண பெயர், சிறப்பு பெயர், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. சரிங்களா? இலக்கண போலி, இலக்கணமுடையது, மருவு, இரட்டை கிளவி, ஸோ வேற்றுமை தொகை, இது போல் இலக்கணத்தில் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம புதிய புத்தகத்தில் வரப்போகுது. ஸோ பார்த்துப்போம். சரிங்களா? ஸோ இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர். ஸோ இது 11th 12th old புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதை நம்ம பார்த்துப்போம். இதில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம் குரூப் 2 ஏல கேட்டிருக்காங்க, இதை மட்டும் நோட் பண்ணிக்கலாம். இருமடி ஆகு பெயர் புலி தின்றான். ஸோ புலி தின்றான் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இருமடி ஆகு பெயர் அப்படிங்கிற பொருத்துக்களை கொடுத்துருந்தாங்க. ஸோ பாருங்கள், புலி தின்றான் என்பது புலி என்னும் சுவை பெயர் அதனுடைய பழத்திற்கானதால் ஆகு பெயர். ஸோ புலி முளைத்தது என் புலி, புலி என்னும் சுவை பெயர் பழத்திற்காகி வருவது. ஸோ சுவை பெயர் பழத்திற்கு ஆகி வருவதனால் அப்பழத்தின் பெயர் மரத்திற்கு ஆதலால் இருமொழி ஆகு பெயர் சொல்கிறாங்க. ஸோ மடி அப்படின்னா என்னப்பா? மீளல். ஸோ மடி என்பதன் பொருள் மீளல். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மடி என்றால் மீளல் என்பது பொருள். ஸோ புலி தின்றான் என்பது இருமடி ஆகு பெயர். இந்த ரெண்டை மட்டும் நோட் பண்ணால் போதும். சரிங்களா? அகன் அகன். ஸோ இறுதி போலி, இறுதி போலியில் நம்ம பார்த்துருப்போம். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. சரிங்களா? அதில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ உம் அப்படிங்கிறது என்ன சொல்பா? ஸோ இடைச்சொல். ஸோ ஓமை தொகைனா என்ன, உம்மை தொகைனா என்ன? சரிங்களா? ஸோ அதுவும். ஸோ ஆகு பெயர் எத்தனைப்பா வகைப்படும்? ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? 16ஆ 18ஆன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ உடன்பாடு, ஸோ உயர்திணை. ஸோ இதில் அவ்வளோதான்ப்பா, பொறுத்துக்கெல்லாம் கம்மி தான். ஸோ அதாவது இந்த எழுத்தை மட்டும் படிச்சுட்டு போனாலே 2 மார்க் எடுத்துருக்கலாம். சார் இதெல்லாம் தேவையில்லையா அப்படின்னா ஸோ இதெல்லாம் நியூ புக்லேயே நம்ம படிச்சுக்கலாம்ப்பா. ஸோ இதெல்லாம் பேசிக்காகவே நம்ம போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப போட்டு இதில் ரொம்ப டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். ஸோ டைம் வேஸ்ட்டு இதெல்லாம். சார் ஏன் சார் இவ்வளோ இது ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இதில் நான் எல்லாமே படித்து பார்த்துட்டேன்ப்பா. சரிங்களாப்பா? ஸோ இதில் ஒன்றும் அந்தளவுக்கு மேட்ரு கிடையாது. ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாமே புதிய புத்தகத்தில் இருக்குது. ஸோ உரிச்சொல் என்னென்ன கமெண்ட் பண்ணுங்கப்பா. சால, உரு, தவணனி, கூர்க்களி, கடிமா. ஸோ இங்கே பாருங்கப்பா, இது நமக்கு முக்கியம்ப்பா. ஒரு பொருட்பன்மொழி. சரிங்களா? ஒரு பொருட்பன்மொழி முக்கியம்.
சொல்லின் பந்தோன்றல் பொருட்டு ஒரு பொருளின் மேல் பல சொற்கள் தொடர்ந்து வருவதிலும் உண்டு. அவ்வாறு வருவதற்கு ஒரு பொருட்பன்மொழியாம்பா. மீமிசை ஞாயிறு. இதில் மீமிசை என்பதன் பொருள் என்னன்னு குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்காப்பா? மீமிசையோட பொருள் என்னப்பா? மேல், மேலே, மிச, மீசை எங்கப்பா இருக்கும்? மேலே தானே இருக்கும். இப்போ மிசைனா மேல் என்பதன் எதிர்ச்சொல் கீழ். உயர்ந்தோங்கு, உயர்ந்தனாலும் ஓங்குனாலும் இரண்டும் ஒரே பொருளை தான் குறிக்கும். அதனால் ஒரு பொருளை குறிக்க இரண்டு சொற்கள் வருவது ஸோ ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ மீமிசை ஞாயிறு எழுதி மிசை என்றால் மேலே அப்படிங்கிறத மட்டும் எழுதி வச்சிட்டிங்கன்னா போதும். சரிங்களாப்பா? ஸோ இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது. ஸோ அடுத்தது என்னப்பா? உரிச்சொல்லாம் கமெண்ட் பண்ணிட்டீங்க. ஸோ உரிச்சொல் கமெண்டில் போட்டுருங்க. ஸோ உரிச்சொல் கமெண்டில் போட்டுருங்க. ஸோ கங்கா கூட்டல் ஓகம். ஸோ அது கமெண்ட் போட்டுருங்க. ஸோ கங்கா கூட்டல் ஓகம் கமெண்டில் போட்டுருங்க. ஸோ அடுத்தது அது கூட்டல் அன்று. சரிங்களா? எப்போதும் மறக்கக்கூடாது. ஸோ அது கூட்டல் அன்று கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அஞ்செய்தி அதுவும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அஞ்செய்தியும் கமெண்ட் பண்ணிடுங்கப்பா. ஸோ இதில் வந்து நமக்கு பெருசாக இல்லை, 130 பேஜ் வரையும் நமக்கு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தேவையே இல்லை, இதெல்லாம் படித்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? எது எது முக்கியம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவேன். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணால் போதும். சார் மற்றதெல்லாம் கேட்டுருவாங்களா சார்? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டஃப்பான கொஷின் தான் கேட்டிருக்காங்க. எதுப்பா? கங்கோகம் அது குட்டல் அன்று. ஸோ அது நம்மளை ஏமாத்துகிற கொஷின் அதெல்லாம். தாய் கூட்டல் கை தாய் கை, தாய் கூட்டல் கை தாய் கை, அவ்வளோதான்ப்பா. தாய் கூட்டல் கை தாய் கை. ஸோ இதில் ஒரு பிரித்து எழுதி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வலுனா என்ன, வளா நிலைனா என்ன, வலு அமைதினா என்ன? சரிங்களா? நான் பிறகு நம்ம பார்ப்போம். வலுனா என்ன, வளா நிலைனா என்ன, வலு அமைதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்ப்போம். ஸோ இதில் இருக்கிறது முக்கியமானது பார்ப்போம். சரிங்களா? இந்த ஏதாவது இலக்கண குறிப்பு. சாத்தன் வந்தான். ஸோ இழுவாய் தொடர். வந்தான் சாத்தன் என்றால் என்னப்பா? வினைமுற்று தொடர். சாத்தாவா கண்ணாவா அப்படின்னா விழித்தொடர். குடத்தை வளைந்தான் வாளால் இறப்போர்க்கு மலையணிந்தான். ஸோ சாத்தனது அது. சரிங்களா? அதெல்லாம் வந்தால் என்ன சொல்கிறாங்க? மணியின் கணு, இதெல்லாம் வேற்றுமை தொகை. ஸோ இதெல்லாம் எப்படி சார் அப்படின்னும் போது நம்ம பிறகு பார்ப்போம். ஸோ எக்ஸாம்பிள் மட்டும் எழுதி நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
உண்டான் சாத்தன் குலையன் கொற்றான். ஸோ பார்த்தீங்களா, வினைமுற்று தொடர் வந்துருச்சா? உண்ட கரிய வந்தால் பெயரச்சம், பெயரை கொண்டு முடியணும். உண்டு இன்றி வந்தான் வினைமுற்று வரணும் கடைசியில். ஸோ மற்றொன்று என்னப்பா? இடைச்சொற்றொடர். ஸோ இது கேட்டிருந்தாங்க, மற்றொன்று இடைச்சொற்றொடர். கடிகமலம், கடின்னு வந்தால் நான் உரிச்சொல். பாம்பு பாம்பு வந்தால் அடுக்குத்தொடர். சரிங்களா? இரட்டை கிளவி அடுக்குத்தொடர். ஸோ இதெல்லாமே பேசிக்காக தெரிஞ்சது தான். ஸோ வேற்றுமை தொகையில் நம்ம இதெல்லாம் பார்ப்போம். நிலங்கடந்தான். சரிங்களா? நிலங்கடந்தான் இரண்டாம் வேற்றுமை வரும். நிலத்தை கடந்தான். ஸோ மறைந்து வரதுனால வேற்றுமை தொகை, தொகை எப்போதும் மறைச்சு தான் கொடுப்போம். தலை வணங்கினான், தலையால் வணங்கினான், தலை வணங்கினான், தலையால் வணங்கினான். கூலிக்காக, அதாவது கூலிக்காக வேலை செய்தான், கூலிக்காக வேலை செய்தான். மலையின், சரிங்களா, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பினர் இன், மலையின் அருவி. சாத்தனது கை, சரிங்களா, அது என்பது மறைந்து வரும். காட்டின், அதாவது ஏழாவது என்னப்பா? காட்டின் கண் மழை பெய்தது. ஸோ காட்டில் மழை பெய்தது. ஊறுகாய் வினைத்தொகை மூன்று காலம், ஊறும் காய், ஊறுகின்ற காய், ஊறிய காய். சதுர பலகை பண்புத்தொகை. பவளவாய்னா ஓமைத்தொகை. வாய் பவளம் என்றால் உம்மைத்தொகை. புற்பூண்டு உம்மைத்தொகைப்பா, புல்லும் பூண்டும். பூங்கொடி வந்தால் அப்படின்னு என்னப்பா? அன்மொழி தொகை. சரிங்களா? பூங்கொடி வந்தால் ரொம்ப முக்கியம், அன்மொழி தொகை. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. பூங்கொடி வந்தால் என்றால் அன்மொழி தொகை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பூங்கொடி வந்தால், சரிங்களா, என்ன தொகை அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் போட்டுருங்க. சரிங்களாப்பா? ஸோ அவுட் சோர்ஸுங்கிறப்பா. சரிங்களா? அதிலிருந்து அதாவது முக்கியமான ஏரியா மட்டும்தான் கவர் பண்ணுறாங்க. ஸோ இந்த 125வது பேஜ் வரையும், அதாவது 160வது பேஜ் வரையும் ஸோ எதுவுமே கிடையாது, எல்லாமே பேசிக் தான். சும்மா வள வள கொல கொலன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் தேவை கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு 2 பார்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய முக்கியமானதை நான் கவர் பண்ணிட்டேன். சரிங்களாப்பா? ஸோ அடுத்த வீடியோவில் ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா, சும்மா ஒரு 2 பார்ட் இருந்தால் போதும். மற்ற இதுக்கு மேலே எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அகப்பொருள்னா என்ன, ஸோ புறப்பொருள்னா என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சும்மா ஒரு 10 நிமிஷம் இருந்தால், 15 நிமிடம் இருந்தால் இந்த வீடியோவை ஈஸியாக நீங்கள் முக்கியமான பாயிண்ட் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் இந்த அவுட் சோர்ஸ்லேருந்து கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ வேறு அவுட் சோர்ஸ் கூட போகலாம். நம்ம நிறைய அவுட் சோர்ஸ் கவர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதுலேயே நம்ம வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ யோசிச்சுட்டு புழங்கிட்டு சார் இது எப்படி வந்துச்சு அது எப்படி வந்துச்சுன்னு. ஸோ சிலர் வந்து கங்கா ப்ளஸ் வாகம் எப்படி சார் வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது புத்தகம் எழுதியவருக்கே தெரியாது கண்டிப்பாக. ஸோ அதில் இருக்கிறத நம்ம படிச்சுக்கலாம். தேவையில்லாமல் தமிழை PhD பண்ணுறேன், ஆராய்ச்சி பண்ணுறேன்னு இது போல் செயல்கள்லாம் யாரும் செய்ய வேண்டாம். சரிங்களா? கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து சந்திக்கலாம்ப்பா. Thank you, thank you so much.